வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தெல டீ கீழே விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி தலைவா ரொம்ப நாளா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகிறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா எழுதியிருக்கேன் யார ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க ஆனா ஒருத்தர் ரொம்ப அவசரப்படுறாரு யார் யாரா எழுத்தாளரா வறுமையா இருப்பான இல்ல வணக்கம் சார் என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னோட வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தள்ள கொடுக்கு கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட்டிருக்கேன் இருட்டுல பூரா பல்ப போட்டு வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டாதான் தான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுங்கற ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தப்புறம் கட்டில் சொர்க்கம் அட அறிவு கட்ட மூதேவி ஏண்டா இந்த மாதிரி புக்கலனா போலீஸ் உன்னை தேடாம ஜனாதிபதி அவார்ட் தருவாங்க சார் நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க ஒரு நிமிஷம் என்ன ஒன் லேக் ஒரு லட்சமா என்னையா சொல்ற டோக்கன் அட்வான்ஸ் அப்படியா ஐநூறுபா கட்டி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்தீங்கன்னா நீங்க கேட்டு வாங்கிக்கலாம் கட்டாயம் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க போற நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சிங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வர அனுப்பிங்க 10 புக்க அனுப்பிங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் குடுக்குறீங்களா போடா வரிய ஐயா உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்தது நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்னு மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய தரும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

கோச்சுக்கிறாருங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாயி நாயன்ட்டாரு நீங்க கரெக்டா ரிப்போர்ட் பூரா நல்லா சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா ரொம்ப ஸ்ட்ராங்கா சங்கர் சிமெண்ட் கட்டினா சங்கர் யார் யாரு பார்த்தா ரிப்போர்ட் மாதிரி

டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ குடுறா இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலை தூக்கின மாதிரி அப்படியே அலேக்கா ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கறான் இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க சார் என்ன சூப்பர் சொல்லி உங்களுக்கு பார்க்கணும் போய் வர சொல்லு சார் மந்திரி சபை அமைச்சா போதும் மாலை கைமா வந்துருவான்

உட்காந்து பேசுவான் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா தெரியும் காவேரி இருக்கேன் காவேரிடா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான காவேரி நீரை பத்தி பேசணும் திறந்து விட்டாச்சு திருப்பி பேச இருக்க என்ன நீங்க

முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்ற முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் பயப்படுறீங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராள் பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டை அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏன் இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரியை கொண்டு வந்து சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற எதுக்கு பூதேவி உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யார் நீ யார் நீ ஒரு காம கொடுவன் அஞ்சரை வண்டி

பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசி வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீங்கள் ஆயில் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க

தலைவனுக்காக துண்டின் தீ குடிச்சு சாவி ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெற்றோருடைய அழகிற பத்தியா நல்ல மனசிடா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா தலைவா டேய் எவ்வளவு நாள் ஆடாத ஆசை ஆனி வேலை தலைவா ஆமா சீக்கிரம் ஆமா ஆமசர் நான் சாகர பத்தி எல்லாம் எவ்வளவு குழப்பப்போம்